Hi friends, welcome back to NiveNiran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீட்டில் மோட்டிவேஷன் முடிச்சாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மை நேசிக்க மற்றவர்கள் தேவையே இல்லை, நமக்கு நாமே போதும். வாழ்வில் முதல் அன்பு நம்மை நேசிக்க கற்றுக்கொள்வதுதான். மகிழ்ச்சி என்று தேடாமல் இரு, அதுவே இங்கே பெரிய மகிழ்ச்சி. தேடலில் தொலைந்து போகாதே மனமே. சிரித்து பேசி மயக்கியதும் இல்லை, அழுது புலம்பி சாதித்ததும் இல்லை, பொய் பேசி ஏமாற்றியதும் இல்லை, உண்மையை சொல்ல தயங்கியதும் இல்லை, முதுகுக்கு பின்னால் குத்தியதும் இல்லை, முன்னுக்கு பின்னாக வேடம் போட்டதும் இல்லை. கோபத்தால் மட்டுமே என் உணர்வுகளை வெளிப்படுத்த தெரிந்தவள் நான். அதை புரிந்து கொள்ள தவறியவர்களுக்கு என்றுமே நான் ஒரு பிழைதான். மனம் விட்டு பேசிவிட எல்லோருக்கும் ஆசைதான். ஆனால் அதை எதிரில் இருப்பவரின் மனம் ஏற்குமா என்ற கேள்வியிலேயே பல உரையாடல்களும் சில உறவுகளும் காணாமல் போகின்றன. அளவுக்கு அதிகமான நிபந்தனைகளை ஒருவர் மீது திணிக்காதீர்கள். அப்படி திணித்தால் அவரிடமிருந்து அன்பை பெறுவதற்கு பதில் வெறுப்பைத்தான் பெறுவீர்கள். நம்ம பின்னாடி மற்றவங்க பேசுறதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையில் நம்ம முன்னாடி போகவே முடியாது. அடுத்தவன் என்ன நினைப்பாள் என்று யோசித்தால் உன் அழகிய வாழ்க்கை அடியோடு நாசமாகும். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்து இருக்கிறார்கள். புத்திசாலித்தனமாக பேசுகிறவங்க குறைவு, ஆனால் புத்திசாலின்னு நினைச்சு பேசுகிறவங்க தான் அதிகம். நாம் விரும்பி பிறப்பதில்லை, அதேபோல் நடக்கும் காரியங்களும் நாம் விரும்பி நடப்பவை அல்ல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.